சாவர்கர் சிலையை சுற்றி சமூக விரோதிகள் செய்த செயல். அடுத்த நொடி நடந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பரவும் செய்தி. சமீப காலமாக இந்தியாவில் சில குழுக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பொதுவெளியிலும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் karnatakaவில் சில சம்பவங்கள் நடந்திருப்பது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. congress ஆளும் karnatakaவில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தையொட்டி பல சம்பவங்கள் அரங்கேறியிருக்கிறது. பதரிகோப்பலு பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலவரம் வெடித்தது. அதைத் தொடர்ந்து அதன் தாக்கம் பல்வேறு பகுதிகளிலும் பரவியது. சித்ரதுர்கா, கோலாறு உள்ளிட்ட பல பகுதிகளில் மிலாடி நபி ஊர்வலத்தில் பாலஸ்தீன கொடியேந்தி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கோஷங்கள் எழுப்பப்பட்டதால் அந்த ஊர்வலமும் அதை சுற்றியுள்ள பகுதியும் பதற்றத்தில் இருந்தது. இளைஞர்கள் வைத்திருந்த பாலஸ்தீன கொடியை காவல்துறையினர் கைப்பற்றினர். இதைவிட இன்னொரு பகுதியில் மொபைல் டவரில் பாலஸ்தீன கொடியேற்ற முயன்றதால் அங்கேயும் பிரச்சனை வெடித்தது. இதனால் பல பகுதிகள் பதற்றத்தில் மூழ்கியது. பாஜகவை சேர்ந்த சி டி ரவி மற்றும் அசோகா நடந்த அத்தனை சம்பவங்களையும் என் ஐ ஏ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இப்படி karnatakaவில் கடந்த ஒரு வாரமாக சில இடங்களில் சமூக விரோத சக்திகள் சில கேடு விளைவிக்கும் செயலில் ஈடுபட்டு வரும் வேளையில் தெலுங்கானாவில் ஒரு சம்பவம் மேலும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. congress ஆளும் தெலுங்கானாவில் நாராயணபேட்டை நகரின் முக்கியமான பகுதியில் சுதந்திர போராட்ட வீரரும் இந்துத்துவ சித்தாந்த முன்னோடிகளுள் ஒருவரான சாவர்கரின் உருவச்சிலை இருக்கிறது. கடந்த புதன்கிழமை இரவு அந்த சிலையின் இருபுறமும் மர்ம நபர்கள் பச்சை நிற கொடிகளை கட்டி வைத்தனர். இது அப்பகுதி இந்துக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்த செய்தியை உடனே அறிந்த அந்த பகுதி இந்து அமைப்பினர் அந்த பச்சை நிற கொடியை அப்புறப்படுத்தி தூக்கி கெடாசி எறிந்தனர். இதை அறிந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய அமைப்பினரும் அங்கு குவிந்தனர். அதைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் முற்றியது. பின்னர் கற்களை வீசி தாக்குதல் நடக்கும் அளவுக்கு நிலைமை கைமீறி சென்றுவிட்டது. உடனடியாக சம்பவத்தை அறிந்த அப்பகுதி காவல்துறையினர் கற்களை வீசி சண்டையிட்டவர்களை விரட்டியடித்து சமாதானப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் பத்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்ந்து பூதாகரமாக வெடிக்கக்கூடாது என்பதற்காக அப்பகுதி முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இதனால் நாராயணப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் பதற்றம் குடிகொண்டிருக்கிறது. வட மாநிலத்தை விட தென் மாநிலத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வரும் congress தெலுங்கானா மற்றும் karnatakaவில் ஆட்சி செய்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு மாநிலங்களில் பல சமூக விரோத சக்திகளுக்கு congress ஆட்சி இடமளித்து வருகிறதா? இதன் மூலம் இந்த இரு மாநிலங்களின் அமைதி கேள்விக்குறியாகும் அளவுக்கு நிலைமை சென்றிருக்கிறது என இரண்டு மாநிலத்தில் இருக்கும் சமூக ஆர்வலர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.